Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். நூத்தி முப்பத்தி ரெண்டு திருக்கோட்டூர் தமிழோட அர்த்தங்கள் தான் பார்க்க போறோம். வேதியன் விண்ணவர் ஏத்தினின் அப்படின்ற தொடங்கக்கூடிய pathigam. திருச்சிற்றம்பலம். திரை வல்லவனாக தேவர்களால் போற்றப்படுபவன், மறைகளின் பொருளானவன், கோட்டாற்றில் உறைபவன், அவனை தியானிப்பவர்களுக்கு இம்மையில் துன்பம் இல்லை. உமையம்மையால் போற்றப்படுபவர். அவர் இமயமலை மன்னரின் மகள் ஆவார். அந்த பிராட்டி பாகம் கொண்ட பெருமாள் கோட்டாற்றுள் அமர்வார். அவரே சனகாதி முனிவர்களுக்கு அறம் உரைத்தவர். கங்கையை அணிந்த அழகிய இறைவன், சூலப்படையை ஏந்தியவராக தேவர்கள் வணங்கவும் உமையொரு பாகமாக நீலகண்டனாக காட்சியளித்து சோலைகள் சூழ்ந்த கோட்டாற்றுள் வீற்றுள்ளான். உடலின் உயிரானவர், உமையொரு பாக சந்திரனை கரையில் கொண்டவர், மறைவோத வல்லவர். காளை வாகனம் ஏறி அவர் சோலைகள் சூழ்ந்த கோட்டாற்றுள் எம் தலைவராக வீற்றிருப்பார். உமையொரு பாகர் செம்பவழம் போன்ற திருமேனி விளங்க திருநீர் அணிந்து திருக்கோட்டாற்றில் எழுந்தருளியுள்ள பெருமானை பணிந்து போற்றினால் அவர் அருள் புரிவார். அவரே எமது தலைவராவார். நல்லாளாகிய உமையை ஒரு பாகம் கொண்டு திருநீறு பூசிய இறைவன் மலர் சோலைகள் சூழ்ந்த கோட்டாற்றில் உள்ள அந்தணர் ஆவார். அவரை வணங்கும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை. துண்டு பிறையை சூடியவர், சுடர் வண்ணர், உமையொரு பாகம் கொண்டவர். வயல்கள் சூழ்ந்த கோட்டாற்றில் எழுந்தருளியுள்ள இறைவன் அண்டமாகி இரு திசைகளுமாகி நின்ற அழகர் ஆவார். இராவணன் கைலை மலையை எடுக்க முயன்ற போது அவனை அந்த மலையின் கீழே அகற்றினான். அவன் சோலைகள் சூழ்ந்த கோட்டாற்றில் காட்சி தந்து அருள் பாலிக்கின்றான். திருமாலும் நான்முகனும் உணரா வண்ணம் தீ உருவமாகி நின்ற பிரான் ஒளி வீசும் கோகுமலர் சூழ்ந்த கோட்டாற்றில் உரைகின்றார். அவரே அருள் தருபவராவார். கடுக்காய் நீர் கொடுத்து காவி உடை உடுத்தும் சாக்கியரும் செல்லும் இடமெல்லாம் இறைவனை நாடாமல் நிற்பார். மற்றவர்களுக்கு அருள் புரியவே திருக்கோட்டாற்றில் உள்ள இறைவனை வணங்குபவர் தேவலோகத்தில் தலைமை பதவியை மகிழ்வோடு பெறுவார்கள். காளையை கொடியாகவும் வாகனமாகவும் கொண்டு கோட்டாற்றில் உள்ள இறைவன் அருளானன். அந்த பிரானை சீர்காழியில் உள்ள ஞான சம்பந்தன் போற்றி பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் தம் பாவம் யாவும் நீங்க பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.